அன்பான நண்பர்களே வணக்கம். நான் ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியில் கேட்கப்பட்ட விடுகதையும் அதற்கான விடையும் பார்க்கலாமா? நான்கு எழுத்து கொண்ட வார்த்தை குடும்பத்திற்குள் இருக்க வேண்டியது. முதல் மூன்று எழுத்து வேவு பார்ப்பதை சொல்லும் ஒற்று. கடைசி எழுத்து பேனாவில் நிரப்புவது மை. விடை ஒற்றுமை. முயற்சி செய்தவர்களுக்கு பாராட்டுக்கள். இன்றைய பழமொழி: அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு. ஊரிலே உள்ள கடை தெருவிலே மேய்ந்த சிறிய கன்றே என்றாலும் அதுவும் பின் ஒரு காலத்தில் வளர்ந்து எருதாகி சிறப்படைவது உண்டுதானே என்பது பொருள். அதாவது ஒருவன் அவன் ஊர்க்காரர்களுக்கு எல்லாம் தெரிந்து ஒரு சிறிய மொதுலே வைத்திருக்கிறான் என்றாலும் நம்மிடம் உள்ளது சிறிய அளவே என்று அவன் நினைக்காமல் அதை கொண்டு விடாமுயற்சியால் கடுமையாக உழைத்து அதனை பெரிதாக்கி தன்னை இகழ்ந்த அல்லது தாழ்ந்து பார்த்த ஊர் மெச்சும்படியாக வாழலாம் என்பதே கருத்து. அதையே அங்காடி மேயும் பழங்கன்று ஏறாதலும் உண்டு என்னும் பழமொழி நானூறில் வரும் பாடல் பழமொழி சொல்லும் கருத்து. இன்றைய தகவல் பார்க்கலாமா? நகை நட்டு என்றால் என்ன? அட்டியல், ஒட்டியாணம் போன்ற பெரிய அணிகலன்களை குறிப்பது நகை என்றும், சிறிய அணிகலன்களை குறிப்பது நட்டு என்றும் சொல்வர். இன்றைய விடுகதை: ஐந்து எழுத்துக்கள் கொண்ட வார்த்தை. முதல் எழுத்தும் மூன்றாம் எழுத்தும் சேர்ந்தால் சில வீடுகளின் கூரையில் இருக்கும். முதல் மூன்று எழுத்துக்கள் சேர்ந்தால் தேர்தல் சமயத்தில் முக்கியத்துவம் வாய்ந்தவையாகிவிடும். கடைசி இரண்டு எழுத்துக்கு இல்லத்தை சொல்லலாம். மொத்தம் சேர்த்தால் வரும் வார்த்தை என்ன? தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. விடுகதையின் விடையுடன் அடுத்த பகுதியில் சந்திக்கிறேன்.